நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தொடர்ந்து திராவிடத்தை கதறவிடும் மோடி, உடனே களமிறங்கிய அண்ணாமலை, அமித்ஷா அவர்களும் தமிழர்களை அவமதித்தாரா? ஒட்டுமொத்தமாக பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இப்பதான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. நம்முடைய நண்பர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்க. விஷயத்துக்கு போகலாமா? முதல்ல பூரி ஜெகநாதருடைய கருவூல சாவி காணாமல் போனது தொடர்பாக நம்ம பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்கார் என்ற வீடியோவில் இங்கே பார்த்துட்டு வாங்க. அதற்கு பிறகு மோடி அவர்கள் சொன்னது சரியா இல்லை நம்ம முதல்வர் அவர்கள் வைத்திருக்கிற குற்றச்சாட்டு சரியா என்ற விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
जगन्नाथ जी के श्री रत्न भंडार को लेकर जो कुछ हो रहा है उससे पूरा उड़ीसा बहुत गुस्से में है। अब लोग कहते हैं कि श्री रत्न भंडार की चाबी तमिलनाडु चली गई है, कहते हैं। अभी किसने भेजी है भाई तमिलनाडु? ये तमिलनाडु कौन ले गया है? कौन ले गया है? ऐसे लोगों को माफ करोगे क्या?
பிரதமர் மோடி அவர்கள் பூரி ஜெகநாதருடைய கருவூல சாவி காணாமல் போய் 6 ஆண்டு காலம் ஆகுது. இங்கே ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருந்தாங்கோ, ரெண்டாவது பிஜு ஜனதா தளத்தில் முக்கிய தலைவராகவும் இருக்கிறாங்க, முதலமைச்சருடைய தனிச் செயலாளராகவும் இருந்தாங்க. ஆனால் இப்பேற்பட்ட முக்கிய பொறுப்பெல்லாம் இருந்தவங்கெல்லாம் இன்னும் பூரி ஜெகநாதருடைய கருவூல சாவி கண்டுபிடிக்காமல் இருப்பதுக்கு என்ன காரணம்? அந்த சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுத்து அப்படின்னு ஒரிசா மக்கள் சொல்கிறாங்க. அந்த சாவியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு சென்றவங்க யாரு? தமிழ்நாட்டுக்கு கொண்டு சென்றவங்க யாரு அப்படின்னு வந்து சொல்கிறார் நம்ம மோடி அவர்கள். இது மட்டுமே குற்றச்சாட்டாக வைக்கல. பூரி ஜெகநாதருடைய கோயில் சாவி கண்டுபிடிக்காததுக்கு காரணம் ஊழல் தான், அதோட கோயில் சொத்தை கொள்ளடிக்க வேண்டும் என்ற எண்ணம் தான். ஆனால் ஒரிசாவில் ஏகப்பட்ட கனிம வளங்கள் கொட்டி கிடக்கிறது. ஆனால் இன்றைக்கும் ஒரிசா மக்களை பொறுத்த வரைக்கும் ஏழ்மையில் தான் இருக்காங்க. விவசாயிகளிலிருந்து தொழில்துறையிலிருந்து சாதாரண மக்கள்லேருந்து எல்லா தரப்பு மக்களும் ஏழ்மையில தான் இருக்கிறாங்க. சில பேர் இந்த இடத்துல வாழ்வாதாரம் கிடையாது என்று சொன்ன பிறகு அடுத்த மாநிலத்துக்கு போயிடுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஊழல்வாதிகள் சிஎம்னுடைய வீடு ஆபீஸ் ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிப்பு பண்ணி கொண்டு இருப்பதனால தான் அந்த ஊழல் அதிகாரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓஹோன்னு பெரிய பணக்காரராக இருக்கிறாங்க. சாதாரண அதிகாரிகள் கூட கோட்டீஸ்வரர்களாக இருக்கிறாங்க. இந்த மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்த வளங்களையும் கொள்ளடிக்கிறாங்க. அதனால ஊழல்வாதிகள் மட்டும் இங்கே இல்லை என்றால் ஒரிசா எப்போதோ வளர்ந்திருக்கும். இந்த ஊழல்வாதிகள் கிட்ட இந்த கோயில் கருவறை சாவி கையில் கிடைச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க, எங்கே கொண்டு போய் இருப்பாங்க? அதனால ஊழல்வாதிகளை அனுமதிக்கலாமா இந்த மாநிலத்தில் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நீட்டாக பேசியிருப்பாருங்க.
ஆனால் நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கிறாங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். நம்ம முதல்வர் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்தமாக தமிழர்களை அவமதிக்கின்ற வேலையில தான் மோடி அவர்கள் இறங்கிட்டாரு. தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழகத்தினுடைய பாரம்பரிய உடையை போடுறாரு, உணவையே சாப்பிட்றாரு, தமிழ் பெருமையை பேசுகிறாரு, உலகம் முழுவதும் கொண்டு போக போகிறேன்னு சொல்கிறாரு. கலாச்சார பண்பாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே சிறந்தது தமிழ் பண்பாடு தான், விருந்தோம்பல் எங்கேயோ இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு நான் தமிழனாக பிறக்கவில்லையே என்று சொல்லி பேசுகிறாரு. ஆனால் வெளி மாநிலத்துக்கு போகின்ற போது வாக்குக்காக தமிழர்களை அவமதிக்கிறாரு. இப்போ VK Pandian அவர்களுடைய விஷயத்துல கூட ஒட்டுமொத்த தமிழர்களும் திருடர்கள் என்று சொல்லி போட்டாரு. இப்படி ஏன் அவருக்கு கொலை வெறி தமிழர்கள் மீது அப்படின்னு சொல்லிவிட்டு ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் போயிட்டு தமிழக அரசியல்வாதிகள் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களை கொஞ்சம் வேறுபாடாக பார்க்குறாங்க, அவமதிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. ஸோ அவங்க பார்க்கின்ற பார்வையானது திருந்தணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளும் தமிழ்நாட்டு மக்களையும் ஏற்கனவே நம்முடைய மோடி அவர்கள் அவமதித்து பேசியிருந்தார். வாக்குக்காக ஒரு தேசிய தலைவர்கள் இப்படிலாம் பேசலாமா? அதாவது பூரி ஜெகநாதர் என்கின்றவர் கோடான கோடி மக்களுக்கான கடவுள். எவ்வளோ தமிழ் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரை உயிராக நினைக்கிறாங்க. அதே மாதிரி ஒரிசாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய பாரம்பரியம் பூரி ஜெகநாதருடைய ஒட்டுமொத்த பக்தர்களும் ஒரிசாவில் தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த பக்தர்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சண்டை மூட்டி விட்றாரப்பா நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். தமிழர்கள் சாவி திருடிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு அல்லவா சொல்றாரு. இல்லை பூரி ஜெகநாதருடைய கோயில் கருவூல சாவியானது தமிழகத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்போ தமிழர்கள் நான் திருடர்களா? அவமதிப்பதே வேலையாக போய்விட்டது. முதல்ல இந்தியாவுகளை வந்து 10 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டிங்க, நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி வாக்கு கேளுங்க, என்ன செய்ய போறேன் அப்படின்னு சொல்லுங்க. இது வரைக்கும் இந்தியா கடந்த காலத்தில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. உங்க கட்சி கொள்கையை சொல்லுங்க, ஒரிசாக்கு என்ன பண்ண போறேன்னு சொல்லுங்க. அதெல்லாம் விட்டு போட்டு தமிழர்களை திருடர்களாக சித்தரிப்பது உங்களுடைய வன்மம் வெளிப்படுகிறது அப்படின்னு வந்து நம்ம முதல்வர் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசினதுக்கு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. எனக்கு தெரிந்து அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து தனக்கு சாதகமாக எந்த கருத்து இருக்குமோ அந்த கருத்துக்களை மட்டுமே மக்களிடையே கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அது பிரதமர் நரேந்திர மோடியாக இருக்கலாம், இல்லை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவாக இருக்கலாம், இல்லை அண்ணாமலையாக இருக்கலாம். எல்லாருமே வந்து அவங்க கட்சிக்கு எது சாதகமான விஷயமோ அந்த விஷயங்களை தான் வந்து மக்களிடையே கொண்டு வந்து சேர்க்கிறாங்களா கண்டி. ஆனால் உண்மை என்ன என்பதை பற்றி பேசுவதே கிடையாது. முதல்ல ஒரு தனி மனிதன் மீது வைத்த குற்றச்சாட்டு அது எப்படி ஒட்டுமொத்த தமிழர்களையும் வந்து சாரும்? VK Pandian அவர்கள் வந்து ஒரிசா முதலமைச்சருடைய தனிச் செயலாளராக இருந்து இன்னைக்கு அந்த கட்சியில் பெரும் புள்ளியா இருக்கிறாரு. அவர் யோகியவான் இல்லை அப்படின்னு நம்ம மோடி அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார். ஏன்னா அவர் IAS ஆபீசராக இருக்கும்போது எவ்வளோ சொத்து இருந்தது, இப்போ கட்சியில் சேர்ந்த பிறகு எவ்வளோ சொத்து இருக்கிறது. சாதாரண ஆபீசர்கள் கூட இந்த ஒரிசானுடைய வளங்களை கொள்ளடிச்சு பெரிய கோடீஸ்வரராக்குறாங்க.
அப்படின்னு நம்ம மோடி அவர்கள் சொல்றார். அதனால வி.கே. பாண்டியன் அவர்கள் உத்தமன் கிடையாது, நேர்மையானவன் கிடையாது. இங்க இருக்கின்ற சாவியை தமிழ்நாட்டுக்கு கூட கொள்ளடிச்சும் போயிருக்கலாம். அதுலேயும் அங்கே வந்து ஒரு குற்றச்சாட்டே இருக்குது. கருவூலத்தின் சாவியானது அங்கே இருக்கக்கூடிய பூசாரிகள் கையிலையோ இல்லை அரசாங்கத்தின் கையிலையோ இருக்குது. இரவு நேரங்களில் கோயில் கருவறையில் இருக்கக்கூடிய தங்கம் மற்ற விஷயங்கள்லாம் அந்த ஒரிஜினல் சாவி மூலம் எடுத்துக்கிறாங்க. ஆனால் கருவூல சாவியை வந்து போலியாக இப்போ செஞ்சு வச்சுருக்காங்க. ஏன்னா ஒரிஜினல் சாவி தொலைஞ்சு போச்சு இல்லையா, இப்போது போலியாக ஒரு சாவியை போட்டாங்க. அந்த சாவி பகலில் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் கொள்ளடிக்கின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் சாவி மூலமாக திறந்து உள்ளிருக்கின்ற செல்வங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொள்ளடிக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் ஒரிசா மக்களையே இருக்குது. அதனால் பிரதமர் நரேந்திர மோடியை பொறுத்த வரைக்கும் வி.கே. பாண்டியன் உத்தமனும் கிடையாது. அதனால் அவன் இங்கே வச்சிருந்தா அந்த கொள்ளடிச்ச செல்வங்கள் அத்தனையும் தெரிஞ்சுப்படும் என்பதற்காக தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிட்டானோ என்ற ரீதியில் வந்து வி.கே. பாண்டியன் அவர்களை குறிவைத்து பிரதமர் மோடி அவர்கள் சொன்னார். ஆனால் ஒட்டுமொத்த தமிழர்களும் திருடர்கள் என்று அவர் சொல்லலை, அவர் என்னைக்கும் பேசலை. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் கூட சரி, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களை தமிழ்நாட்டு அரசியல் தலைவர் எப்படி பேசினாங்கன்னு தெரியும். அதை தான் குறிப்பிட்டு சொன்னார். நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு இணையாக வளர வேண்டும், நம்முடைய பார்வை இந்தியா முழுவதும் மாற வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் இங்கிருந்து நீங்கள் அங்கே வேலைக்கு போகிறதுனால உங்கள் மீது இருக்கின்ற பார்வையானது வித்தியாசமாக இருக்குது அரசியல் தலைவர்களது. அதனால் நம்மக்கிட்ட என்ன வளம் இல்லை, நம்ம முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களை ஊக்குவித்தார். பல அரசியல் தலைவர்கள் கூட பேசியிருக்காங்க. கேரளாவில் ஒரு அரசாங்கம் இருக்குது, அந்த அரசாங்கம் அங்கே எங்கேயாவது ஆற்று மணலை அள்ள விடுதா, மலைகளை உடைக்க விடுதா? நீ தான் இங்கே அரசாளுறிய, ஆற்று மணலை அள்ளுறாங்க, மலையை உடைக்கிறாங்க, காவிரி ஆற்றுல தண்ணி வரலன்னா வச்சுக்க மண் அள்ளுவது தான் பிரதானம் என்று சொல்லிவிட்டு 3 48 கோரைகளை, மணல் கோரைகளை மீண்டும் திறக்க போறீங்க. இப்படி தமிழ்நாட்டினுடைய வளங்கள் சுரண்டி நீங்கள் கொள்ளடிக்கின்ற போது பக்கத்து மாநிலத்துக்காரன் பாத்தியா இல்லையா அப்படின்னு ஒரு மாநிலத்தில் இருக்கிறவங்க இன்னொரு மாநிலத்தை ஒப்பிட்டு பேசுவது சரியானதாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்காக பிற மாநிலத்தை ஒப்பிடுவது சரியானதாக இருக்கும். அப்படி தான் உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எப்படி பார்க்குறாங்க, அதனால் உத்தரப்பிரதேச மக்களை பொறுத்த வரைக்கும் தவறை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அவர் சொன்னாரே என்று ஒருபோதும் தமிழர்கள் வந்து உத்தரப்பிரதேச மக்களை தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதே மாதிரி தான் வி.கே. பாண்டியன் அவர்களுடைய தவறை சுட்டிக்காட்டும் விதமாக தான் மோடி அவர்கள் பேசினார். ஒட்டுமொத்த தமிழர்களையும் மோடி அவர்கள் தப்பாக பேசலை. நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் தமிழர் மீது எங்களுக்கு இருக்கின்ற பற்று வேற யாருக்குமே கிடையாது. அதனால ஒரு தமிழனை தவறாக பேசினா கூட ஒட்டுமொத்த தமிழரையும் தப்பாக பேசினதாகத்தான் அர்த்தம் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு அரசியல் ரீதியாக நம்ம மோடி அவர்கள் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. நம்முடைய தமாக தலைவர் ஜி.கே. வாசன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசாங்கத்தின் மீது மோடி மீது இருக்கின்ற காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஐயோ ஒட்டுமொத்த தமிழர்களையும் அவமதிச்சிட்டார் என்று சொல்றாரு.
மோடி அவர்கள் சொன்ன விஷயம் வேற, முதல்வர் அவர்கள் சொன்ன விஷயம் வேற. தயவு செய்து ஒரிசா மக்களிடையும் தமிழக மக்களிடையும் முதல்வர் அவர்கள் சண்டை மூட்டி விட வேண்டாம். முதல்ல மோடி அவர்கள் பேசின விஷயத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு வந்து ஜி.கே. வாசன் அவர்கள் சொல்கிறாரு. எனக்கு தெரிந்து எங்கே போனாலும் சரி திமுக ஒழிக்க வேண்டிய எண்ணம் மோடி அவர்களுக்கு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மத்திய பிரதேசத்தில் பேசும்போது கூட நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன ஒழிப்பை பற்றி பேசினார் இல்லையா, அந்த விஷயத்தை பற்றி பேசினார். அதே மாதிரி உத்தரப்பிரதேசம் போகின்ற போது கூட ராமர் கோயில் விஷயம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது இந்தியா கூட்டணியானது உதயநிதி ஸ்டாலின் போன்ற சனாதனம் ஒழிப்பு, இந்துக்கள் இன அழிப்பு இந்த விஷயத்தை பேசுறவங்கள கைகோர்த்திருக்கின்றார்கள் என்று சொல்லிவிட்டு இந்த 5 மாநில தேர்தலில் சனாதன ஒழிப்பானது மிகப்பெரிய விஷயமாக விஸ்வரூபம் எடுத்து ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் பாஜக பெரிய வெற்றியை தந்தது. அதனால் தொடர்ந்து திராவிடத்தை தூக்கி போட்டு மிதிக்கின்ற வேலையில தான் மோடி அவர்கள் இறங்கியிருக்கின்றார். அதனால் மக்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன ஒழிப்பும் அதை தாண்டி இந்தி எதிர்ப்பும் இந்தி வெறுப்பும் திராவிடத்தை கையில் இருப்பதனால அதை எப்படியாவது மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். அதனால தான் தொடர்ந்து எந்த மாநிலத்துக்கு போனாலும் சரி திராவிடத்தை கதற விடுறாருங்க. மோடியை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் மாணவராக பேசணும், எல்லா மாநிலத்தும் ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா கருதணும். ஆனால் இரண்டு மக்களுக்கு இடையே சண்டை மூட்டுற மாதிரி மோடி அவர்கள் பேசக்கூடாது, அரசியல் சுயநலம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். உங்களுடைய சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கணும் அப்படின்னு முதல்வர் சொல்கிறார். ஆனால் தமிழகத்தில் தமிழக அரசாங்கமானது எங்கேயாவது தன்னுடைய சாதனையை சொல்லி ஓட்டு கேட்டதா? பிரதமர் மோடி வந்தால் சிறுபான்மையர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுவார்கள் அப்படிதானே நம்ம முதலமைச்சர் பேசினார். அதோட இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி துரத்தி கூட அடிச்சிருவாங்க, இப்படி தான் பேசினார். ரெண்டாவது அவங்க சொத்துக்கள் பறிக்கப்படும், அவங்க வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்படும், இப்படி தான் பேசினார். அதனால் இங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ, மக்கள் யார் மீது என்ன நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்களோ அதை வாக்கா மாற்ற வேண்டும் என்பதற்காக வாயில் வந்ததெல்லாம் பேசினாங்க. அதில் மோடி அவர்களும் விதி விலக்கு அல்ல. இரண்டாவது நம்ம அமித்ஷா அவர்கள் என்ன பேசுகிறார் என்ற விஷயத்தை ஒரு நிமிடம் கேட்டுவாங்க. உடனே களத்தில் இறங்கின அண்ணாமலை விஷயம் தொடர்பாக நான் உங்களுக்கு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சிடுறேன்.
विधानसभा में भारतीय जनता पार्टी ओडिशा की ओडिया भाषा, ओडिया साहित्य, ओडिशा का गौरव और उत्कल भूमि के इतिहास के लिए चुनाव लड़ती है। मुझे बताओ ढेंकनाल वालों, ओडिशा पर कोई तमिल बाबू शासन कर सकता है क्या? अरे जोर से बोलो, कर सकता है क्या? ये नवीन बाबू ने तमिल बाबुओं को हमारा ओडिशा का राजा बना दिया है। ये ओडिया के सम्मान का सवाल है। एक बार ये बीजेडी की सरकार उखाड़ कर फेंक दो, यहां पर इसी भूमि का धरती पुत्र, ओडिया भाषा बोलने वाला युवा मुख्यमंत्री देने का काम भारतीय जनता पार्टी।
தமிழ்நாட்டுக்கு அமித்ஷா அவர்கள் வருகின்ற போது என்ன சொல்றாரு? ஒரு தமிழன் இந்திய நாட்டுக்கு பிரதமர் ஆகவில்லையே, 3 முறை வாய்ப்பு கிடைத்தும் தவறி போய்விட்டது, கண்டிப்பாக பாஜக ஆட்சியில் ஒரு தமிழன் பிரதமர் ஆகுவான். ஒரு நாடு, ஒரு மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரு மதம், ஒரு கல்வி அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாவற்றையும் ஒற்றைத்தன்மையாக மாற்றுகிறது பாஜக அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கின்ற போது திடீர்னு ஒரிசாவில் போயிட்டு VK Pandian அவர்களை தமிழராக பார்த்து நம்ம அமித்ஷா அவர்கள் குற்றச்சாட்டு வைப்பது சரியா இருக்குமா? ஒரு மாநில கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மண்ணின் மைந்தர்களுக்கே இடம் என்று பேசலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒரு தேசிய கட்சியாக இருந்துக்கிட்டு ஒரிசாவில் போயிட்டு அந்த மக்களை பிரதிநிதித்துவம் படுத்துக்கின்றோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கே தமிழன் அடுத்தது ஆட்சிக்கு வந்துட போகிறான், தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம். உடனே அண்ணாமலை அவர்களும் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு, ஒரு 5 நிமிஷம். அதில் முழுமையாக பார்க்கின்ற போது அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த மாநிலத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த மாநிலத்தை ஆள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். தமிழர்களுக்கு எங்கு போனாலும் மரியாதை இருக்குது, ஆனால் அந்த மண்ணின் மைந்தர்கள் மட்டும்தான் அதை ஆளணும் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்திலும் நியாயம்? நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து கர்நாடகா போனார், சிங்கமென கொண்டாடினார். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, உண்மையான தேசியவாதியாக இருந்தால் இதுதான் நினைப்பான். மக்களுக்கு யார் நல்லது செய்வாங்களோ அவங்க அந்த மக்களை ஆள வேண்டும். அந்த மண்ணின் மைந்தனாக இருந்தால் என்ன, மண்ணின் மைந்தனாக இல்லாவிட்டாலும் என்ன? மண்ணின் மைந்தனாக இருந்து இங்கே ஒட்டுமொத்த வளங்களையும் கொள்ளடிச்சா அவனை ஆள விடலாமா? முதல்ல ஊழல்வாதியாக இருக்கக்கூடாது, மண்ணை நேசிக்கிறா இருக்கணும், தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்ணாக கருதக்கூடியவனாக இருக்கணும். அதனால் மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கணும். மாநிலங்களில் பிரிவினை கொள்கையை கையில் எடுக்காமல் ஒரு மாநிலத்தோடு அந்த மக்களை சுருக்கி விடாமல் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் வந்து எல்லாருடன் உறவாக இருக்கணும். இந்தியா என்பது ஒரு நாடு தான் என்ற உணர்வு வரணும். அதனால் எங்கே இருக்கிறவங்க எங்கே போயும் வந்து அந்த மக்களை ஆளலாம். என்ன ஒன்று, அந்த மண்ணை பற்றி தெரிந்து கொண்டிருக்க வேண்டும், அந்த மக்களை பற்றி தெரிந்து கொண்டிருக்க வேண்டும், அந்த மக்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஆனால் அண்ணாமலை சொல்கிறாரு, அந்தந்த மாநிலத்தில் யார் இருக்கிறாங்களோ அந்த மக்கள் தான் அதை ஆள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழர்களை அவமதித்து விட்டார் என்று நம்ம முதல்வர் குற்றச்சாட்டு வைத்த பிறகு முதல்வர்கள் புரிந்து கொள்ளாமல் இப்படி பேசுகிறாரு. மோடியை பொறுத்த வரைக்கும் அந்த மண்ணில் இருக்கிறவங்க தான் அந்த மண்ணை ஆளணும் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாரு. அந்த மண்ணில் இருக்கிறவங்க தான் அந்த மண்ணுக்காக பாடுபடுவாங்க, வேற யாரும் பாடுபட மாட்டாங்க. அவங்களுடைய நலனை தான் கருத்தில் கொள்வாங்க. அதனால தான் இங்கே இருக்கின்ற சாவியானதை அங்கே கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் தேசியவாதியாகவே இருந்தாலும் அந்தந்த மண்ணை அந்தந்த மக்கள் தான் ஆள வேண்டும், அதில் மாற்று கருத்தே கிடையாது அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாருங்க. இது எனக்கு ஏற்புடையது கிடையாதுங்க. மோடி அவர்கள் ஒட்டுமொத்த தமிழர்களும் அவமதிக்கலை. ஆனால் அதற்காக தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆள வேண்டும் என்றால் இன்னைக்கு எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், ஸ்டாலின் ஐயா, இப்போ உதயநிதி, இந்த மாதிரி ஆட்கள் ஆளவே முடியாத போயிடும். அதுவும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியாரை தாண்டி, அதோட காமராஜரை தாண்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாவை தாண்டி வேற யாரும் தமிழர்கள் ஆண்டதாக எனக்கு நினைவே இல்லை.
ஸோ நல்லாட்சி தந்தாங்களா என்று பாருங்கள், தமிழகம் உயர்ந்திருக்குதான்னு பாருங்கள்.
பல்லிருப்பு
அதனால் ஒரிசாவில் இருக்கிறவங்க தான் ஒரிசாவை ஆள வேண்டும் என்று அமித்ஷா சொல்லுகின்ற கருத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
திருவிழித்தலம் என்று திருவாரூரை போற்றி கொண்டாடுவார்.
தமிழனுக்கு இல்லாத அறிவும் இல்லை, தமிழனுக்கு இல்லாத திறனும் அல்ல.
அன்றைக்கு அருள்மிகு வல்லியம் கொண்டதான
தமிழன் இந்தியாவே ஆளலாம் என்று சொல்லுகின்ற போது ஒரு மாநிலத்தை ஏன் ஆளக்கூடாது என்ற கேள்வி எனக்குள்ளே எழுகிறது.
முதுகுளத்தூர் சோழபதியினுடைய அருளால்
ஸோ மோடிக்கு முட்டு கொடுக்கலாம், ஆனால் அதற்காக ஒரிசா மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரிசாக்காரன் தான் நேசிப்பான், தமிழன் நேசிக்க மாட்டான் என்று சொல்வதுதான் எவ்வளோ மோசமான விஷயங்கள்.
நுணுக்கமான சோழனுடைய தலைவர் தங்கத்தான அற்புதமான சொல்கிறது.
அங்கே நம்ம VK Pandian அவர்கள் IAS இருக்கின்ற போது அந்த மாநிலத்துக்கு நல்லது செஞ்சிருக்காரு.
அவன் மார்புக்கும் தலையினான தியாகராச பெருமான்
அதனால தான் அந்த மக்கள் அவனை கொண்டாடுறாங்க, அதனால தான் அந்த கட்சியிலே சேர்ந்திருக்காரு. நல்லது செய்யலாம் கொண்டாடுவாங்களா? ஸோ அந்த மக்கள் விரும்புகிறாங்க VK Pandian அவர்கள் ஒரிசாவில் இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு.
சந்தன சூட்டுவதற்காக யோக கமலாசன் என்கிற திருநாமம் இங்கே
அதுவும் இல்லாமல் VK பாண்டியனை பொறுத்த வரைக்கும் அந்த மண்ணினுடைய பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறார். அதனால் ஒரிசாவுடைய மாப்பிள்ளை அவரை எப்படி ஒரு தனி மனிதராக வந்து பார்க்கலாம், தமிழராக வந்து பார்க்கலாம்?
இந்த அற்புதமான திருத்தலத்தில் சிவபக்தர்கள் பலரும் அறிவார்கள்.
அதனால் VK Pandian அவர்களே வந்து நான் தமிழன் என்று சொல்லலை, எங்கேயும் தமிழில் பேசலை.
திருவாரூர் சோலை என்பது காலகாலமாக சொல்லப்பட்டு வருகிற ஒரு பழமையான
அப்படி இருக்கும்போது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்களுக்கு முட்டு கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு தவறான விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு.
கோயில் 5 வேலி நிலம், குளம் 5 வேலி நிலம்.
மோடி அவர்கள் தமிழர்களை அவமதிக்கவும் இல்லை, அண்ணாமலை சொல்வதும் சரியான விஷயமும் இல்லை, அமித்ஷா பொறுத்த வரைக்கும் ஒரிசா மக்கள் தான் ஆள வேண்டும் என்று சொல்வதும் சரி கிடையாது.
பெருமானுக்கு முடிசூட்டுவதற்காக அருளி கோயில் 5 வேலி நிலம் வளர்ப்பு
நல்லாட்சி யார் தந்தாலும் சரி, எங்கே யார் வேண்டுமானாலும் போய் ஆளலாம்.
ஒரு மாபெரும் சிவ ராஜதானியாக திகழ்ந்தது திருவாரூர் என்கிற நகரம்.
ஆனால் நல்லாட்சி தரவில்லை என்றால் தூக்கி போட்டு மிதிக்கலாம், தப்பே கிடையாது. திருடர்கள் என்றால் திருடர்கள்னு சொல்லுங்க, நேர்மையற்றவர்கள்னு சொல்லுங்க.
தேவார மூவர்களாலும் மாணிக்கவாசக பெருமானாலும் தொடர்ந்த பல்வேறு அவதாரங்களாலும் போற்றி புகழப்பட்ட பாமாலை.
ஆனால் அதற்காக ஒரு மாநிலத்தை அவன் தான் ஆளணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது இந்தியா தனித்தனியாக சிதறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அண்ணாமலை அவர்களும் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி நண்பர்களே.